Astro Bakthi Talk நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த வாரத்தின் பலன்களை காண இருக்கிறோம், வாருங்கள். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் மூன்றாம் இடமான கும்பராசியிலே பூரட்டாதி நட்சத்திரத்திலே ஆரம்பித்த பயணம் ரிஷபராசியிலே ரோகிணி நட்சத்திரம் வரைக்கும் செல்லக்கூடிய பயணமாக சந்திர பகவான் செய்கிறார். இதனால் வாழ்க்கையிலே பலன்கள் பயங்கள் இல்லாமல் செய்யக்கூடிய விஷயங்களாக மாறுகிறது. முயற்சிகள் வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக மாறுகிறது. இந்த சந்திரனானவர் உங்கள் ராசியின் அஷ்டமத்துக்குரியவர். அவர் மூன்றாம் இடத்திலிருந்து வேலை செய்யும் போது எதிர்பாராத காரியங்களெல்லாம் உங்களுக்கு சகத்து பண்ணுவார். நான்காம் இடம் அப்படிங்கிற மண் மனை வாகன யோகம் இந்த மீனராசிக்குள்ளர் செல்லும்போது அங்கே சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். அவரை பன்னிரெண்டுக்குரியவனாம் ஐந்துக்குரியவனான ராசிநாதன் செவ்வாய் பார்க்கிறார். கன்னிராசியிலேருந்து பார்க்கிறார். அந்த கன்னிராசியிலேருந்து பார்க்கக்கூடிய பார்வையின் பலன் அப்படின்றனாலே வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. எப்படிப்பட்ட வெற்றி? செலவுகளோடு கூடிய வெற்றிகளாக அமையும். உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற விஷயத்தினாலும் லாபமும் உண்டு, செலவும் உண்டு. ஆறாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு சந்திரன் உள்ளே போகிறார் அப்படின்னா அங்கே உச்சம் அப்படிங்கிற ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ளே போகிறார். எட்டுக்குரியவர் ஆறில் அமர்வு. ரிணம் விமோ விமோச்சனம் அப்படின்னு சொல்லுவோம். கடனிலிருந்து விடுதலை ஆவதற்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு தெரிகிறது. அதற்கு நல்ல உபாயம் என்னன்னா, இந்த வாரத்திலே பத்தாம் தேதி அன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி இருக்கிறது. அவசியம் பிள்ளையாரப்பனை வழிபடுவது. பதினாறு தேங்காய் வாங்கி அவற்றை உடைச்சிடுறது. சாயங்கால வேலையில் போயிட்டு நல்ல அருகம்புல் மாலையை வாங்கி அவருக்கு சாத்தி விடுவது. பதினோரு தடவை அவரை வலம் வருவது. ஒரு நல்ல அகல் விளக்கிலே நெய்யை ஏற்றி அவருக்கு தீபம் போடுவது. நல்ல நமஸ்காரத்தை பண்ணுறது.
கடனின் ஒரு பகுதியான அந்த நாளில் அடைக்கிறதுக்கு முயற்சி செய்வது, முயற்சி செய்து அடைச்சிடணும். அடைச்சிங்கன்னா கடன் மலை போல் இருந்தது பனி போல் விலகும். அப்படி நல்ல ஒரு உபாயத்தை தெரிந்து செய்யும்போது கடன் சுமை இல்லாத வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்வீர்கள். வேலை வாய்ப்பு இல்லாதவருக்கு வேலை கிடைப்பதற்கும், வேலையிலே மாற்றங்கள், இடமாற்றங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கேட்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் வழிவகை உண்டாகும். திருமணம் போன்ற தடைகள் நீங்குவதற்கு ஒரு நல்ல உபாயம் இந்த வா வாரத்திலே இருக்கிறது. எதுவும் சங்கடகர சதுர்த்தியினை செய்யும்போது திருமண தடை நீங்கும். புதிய குழந்தை வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். கல்வி நிலைகளிலே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். முதலீடுகள் இரட்டிப்பாகக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். கவலை விட்டு ஓடும், மருத்துவ செலவு கட்டுக்குள் அடங்கும். இப்படி நல்ல பல விஷயங்களும் இந்த வாரத்தில் இருக்கிறதுனால இந்த வாரம் ஒரு நல்ல இனிய வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகரம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான கும்பராசிக்குள்ளிருந்து சந்திர பகவான் எட்டாம் தேதி புறப்படுகிறார். பதினாலாம் தேதி அன்று ராசியின் ஐந்தாம் இடமான ரிஷபராசியிலே செல்கிறார். இப்படி செல்லும் வேளையிலே எப்படிலாம் பலன் இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த இரண்டாம் இடம் என்கிற கும்பராசியிலே குரு பார்வையும் இருக்கிறது, சூரிய கேது புதனின் பார்வையும் அமைகிறது. நாலு கிரகங்களுடைய பார்வை அமைகிறது. அதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தில் பல விதத்திலும் லாபங்களை பெறக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு லைனப் ஆகிடும். பொருள் வரவுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். சூரியன் அமர்ந்து பார்ப்பது எட்டாம் இடத்திலிருந்து பார்ப்பதனாலே உடல் உபாதைகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். குடும்பத்தில் கொஞ்சம் அசதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதன் எட்டாம் இடத்தில் பார்ப்பதனால் மனதிலே தேவையில்லாத பயங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். இந்த சந்திரனானவர் ஏழுக்குரியவர் அப்படிங்கிறதுனாலையும் இவர் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இரண்டாம் இடம்னாலும் குடும்பத்திலே கொஞ்சம் சுகத்தை கொடுத்து செல்வார். மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு போகும்போது அங்கே தன லாபத்தை கொடுத்து கொண்டிருக்கிற உங்கள் ராசிநாதனுடன் சேர்கிறார். அப்போது லாபஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயினால் பார்க்கப்படுகிறார். அப்போ லாபம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுங்களா? ஆமாம். பண வரவு கொஞ்சம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய வாரமாக அமைத்து கொடுப்பார். தொழிலிலே லாபம் ஏற்படும். சில அன்பர்களுக்கு சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
ஏற்ற இறக்கங்கள் மனித வாழ்விலே என்றும் மாறாதது. ஆனால் வாழ்க்கையிலே அந்த நொடிந்து போவது அப்படிங்கிற எண்ணங்கள் மாற்றிவிடும். அதனால் கொஞ்சம் நொடிந்து போகாமல் நல்லதாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். வியாபாரத்திலே புதிய நுணுக்கங்களை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் நடக்கும். சகோதரர்கள் மூலியமாக நல்லதொரு ஆப்பர்ச்சுனிட்டி பெனிஃபிட் கிடைக்கும். சில அன்பர்களுக்கு ஆபரணங்கள் வாங்குவதற்கான சூழ்நிலையும் உண்டாகும். அயன சயன போகங்கள் அவர்களுக்கு நல்லதாக அமையக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். பொதுவாக இந்த வாரத்திலே பொது ஜன தொடர்பு நல்லபடியாக இருக்கும். முக்கியமாக அரசியல்வாதிகளுக்கு தன்னுடைய வாக்கு வன்மையினாலே கூட்டத்தை கூட்டி அவர்களை கட்டுக்கோப்பாய் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனாலும், ஞானம் கல்வி போன்ற செழிப்புகளை அவர் மனதிலே கொண்டு வருவதனாலும் நல்லதொரு மாற்றத்தை ஏற்றத்தை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையை இந்த வாரம் பயன்படுத்தி கொள்ளலாம். வீடு, மனை, வாகனம் போன்ற விஷயத்தில் நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாகும். குழந்தைகள், யூக வணிகம் போன்றவற்றிலே லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உண்டு. அதனால் எல்லா துறையிலும் கொஞ்சம் இவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய வாரம் இந்த வாரம். தொழிலிலே விருத்தி, பூர்வ புண்ணிய யோகத்தினாலும் தெய்வீக அருளினாலும் இவர்களுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கும் அப்படின்னு தெரிகிறது. விரயம் அப்படிங்கிற ஸ்தானம் தனுசு ராசி, அவரை சனி குரு செவ்வாயின் பார்வை தடுத்து நிறுத்துகிறது. அதனால் செலவும் குறையும், வரவு ஜாஸ்தியாகும் அப்படிங்கிறது ஈக்குவேஷனாக இருக்கிறதுனால இந்த வாரம் ஒரு நல்ல வாரமாக அமைவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சங்கடகர சதுர்த்தி அன்று அவசியம் விநாயகப் பெருமானை வழிபடுவது மேலும் சிறப்பை கொண்டு வரும். விநாயகப் பெருமானை வழங்கும்போது ஒரு பதினாறு தேங்காயை வாங்கி அவருக்கு உடைத்து விட்டு நல்ல அருகம்புல் மாலையை வாங்கி சாயங்கால வேளையில் அவருக்கு சார்த்தி விட்டு பதினோரு சுற்றி அவரை சுற்றி வணக்கம் பண்ணி ஒரு நல்ல நெய் அகல் விளக்கு ஏற்றி அவருக்கு அகல் விளக்கு ஏற்றி வைத்து வணங்கும்போது கஷ்டங்கள் நீங்குவதற்கான வேண்டுதல் முதலில் இருக்கணும். கடன் தொகையில் ஒரு பகுதியான கடன் அடைப்பதற்கு அன்றைய நாள் முயற்சி செய்ய வேண்டும். இப்படி செய்தீர்களானால் எப்படிப்பட்ட கடனும் உங்களை விட்டு விலகிவிடும் நாற்பத்தெட்டு நாளில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவசியம் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்லதொரு கடனில்லா பெருவாழ்வு உங்களை வந்து அடையட்டும். வாழ்க வளத்துடன்.